வணக்கம், இது NammaSeithi channel. நான் உங்கள் ஜமால். சென்னை வியாசர்பாடியில் மாமன்ற உறுப்பினர் ஜீவன் அவர்கள் எழுதிய சாய்பாபா பக்தி பாடல் தொகுப்பு வெளியீட்டு விழா நேற்று இரவு நடந்தது. அதில் நடிகர்கள் ஜீவா ரவி, நிழல்கள் ரவி, தம்பி ராமையா, பாடகர்கள், இசையமைப்பாளர்கள் மற்றும் இயக்குனர் கதிர் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். அப்போது நடிகர் தம்பி ராமையா மனிதனின் பரிணாம வளர்ச்சி மற்றும் ஆன்மீக பற்று குறித்து பேசினார். அதில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் சினிமாவிற்குள் வந்திருந்தால் அவரிடம் நடிகர் அமிதாப் பச்சன் பிச்சை எடுத்திருக்க வேண்டும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தே வைகோவிடம் மண்டியிட்டார் என அதிரடியாக பேசி அதிர்வலையை உண்டாக்கினார். அதை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
ஒரு மனிதனை எடை போடுகிற பொழுது அவரை மட்டும், எனக்கு மட்டும் ஒரு நல்லவனாக நடந்து விட்டால் அவன் நல்லவனாக இருக்க முடியாது. அது எனது மாசுக்காக, இது இறைவனோ அல்லது கலைத்தொழிலோ என் தாய் தந்தை வளர்த்து கொடுத்த இந்த இடத்துக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை. பொதுவான மன ஓட்டம் எப்படி? ஸோ அவரை சுற்றி கடந்த 20 காலத்தில் சரியாக நட்பு வட்டத்தை பராமரிக்கிறாரா? கட்டிய மனைவியுடைய கண்கலங்காமை காப்பாற்றுகிறாரா? தான் தன்னால் இந்த பூமிக்கு படைக்கப்பட்ட அந்த குழந்தைகள் மீது அன்பு செலுத்துகிறாரா? தந்தை என்ற விரோதம் இல்லாத அளவுக்கு இருக்கிறாரா? இதுதான் ஒருவருடைய குவாலிட்டி. ஆன்மீகம்னு சின்ன விஷயம், உங்களை அற்புதமான இருந்து கூட தேடல் மூலமா சொல்றேன். ஆன்மீகம் வந்து ஒரு பரிணாம வளர்ச்சி. இந்த அண்ட சராசர் நிர்வாணமாக கிடந்தது. அற்புதமான இயக்குனர் சகோதரர் கதிர் அவர் இருக்கிறாங்க, என் அருமை தம்பி ஆசை தம்பி ரவி இருக்கிறாங்க. ரவி கரெக்டாக இருக்கிறாரா? வீட்டுக்கு கரெக்டாக கூட்டு போகணும் தான் அவருடைய மனைவியார் வந்திருக்கிறாங்க, எங்கேயாவது ஓடி போயிடுவான்றதுக்காக. இந்த சபையில் சொல்லுகிறேன், ஆன்மீகம் என்பது ஒரு பரிணாம வளர்ச்சி. இந்த காடு அப்படி காடு மேடு கிடந்தது, மனிதர்களாம் நிர்வாணமாக இருந்தார்கள். விலங்குகளுக்கும் மனிதர்களுக்கும் வித்தியாசம் தெரியாது. யார் தந்தை, யார் அப்பா, யார் குழந்தை எதுவுமே தெரியாது. கூட்டம் கூட்டமாக இருந்தார்கள். அவர் இடத்துல குழுமி இருப்பார்கள். இந்த இடத்தை விட்டு நகர்ந்து ஓடுவார்கள். காரணம், அவர்கள் தேடுவது மூன்றே மூன்று: நீர் இருக்கிறதா, நிலத்துக்கடியில் கிழங்கு இருக்கிறதா, மரத்துக்கு மேலே கனிகள் தொங்குகிறதா. கனி தீர்ந்த பிறகு, கிழங்கு தீர்ந்த பிறகு இந்த நீரோடை வேறு ஒரு இடத்துக்கு போயிடுவாங்க. இப்படி கூட்டம் கூட்டமாக நிர்வாணமாக இருந்த மனிதர்களுக்கு யார் தந்தை, யார் அப்பா, யார் அண்ணன், யார் தங்கை எதுவுமே தெரியாது. அதிலிருந்து ஒரு பரிணாம வளர்ச்சி. ஒருவன் ஒருத்தி மீது காதல் கொண்டான். இவள் என் அருகில் எப்பொழுதுமே இருந்தால் எனக்கு சுகமாக இருக்குமே என்று ஒருவன் ஒருத்தி மீது காதல் கொண்டதனுடைய விளைவு, எதற்காக ஓடுகிறாள் இவள், எதற்காக நாம் ஓடுகிறோம்? நீருக்காக, கிழங்குக்காக, கனிக்காக. இவள் எப்போதும் என் அருகில் இருக்க வேண்டும் என்றால் ஒரு நிலத்தை பற்று வைத்து, அதான் ஆன்மீக பற்று, ஒரு நிலத்தின் மீது பற்று வைத்து, ஏய் ஓடாதே நில், உனக்கு தேவையான கிழங்கை, கனியை, நீரை நான் தருகிறேன் என்று ஒரு ஆண்மகன் ஒரு அற்புதமான பெண்ணை தன் வசப்படுத்தி ஒரு நிலத்தை உடைமை செய்தான். இந்த உலகத்தில் முதல் நில உடைமைதான்.
அந்த நிலத்தை உடைமை செய்து அந்த பெண்ணுக்கு தேவையானவற்றை கொடுக்கிறான். கூட்டம் கலைந்து விட்டது. இங்கே ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் மட்டும்தான், கண்ணாடிகள்லாம் கிடையாது, எதுவுமே கிடையாது. இப்போது குழந்தைகள் பிறக்கிறது, இரண்டோ மூன்றோ நான்கோ. அதில் இவன் பார்க்கிறான், என்ன மொழி பேசியிருப்பார்கள் யாருக்கும் தெரியாது, இவன் உன்முகம் போலவே இருக்கிறான். அவன் சொன்னான், ஏய் பெண்ணே, இவள் உன்முகம் போலவே இருக்கிறது. இப்பொழுதுதான் இது என் குழந்தை என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு வருகிறான். என் நிலம் என்று சொன்னவர் என் மனைவி என்று சொல்கிறான், என் நிலம் என்று சொல்கிறான், என் குழந்தை என்று சொல்லக்கூடிய அந்த பற்று வருகிறது. இதுதான் இப்பொழுது கூட்டம் கூட்டமாக இருந்தவர்கள் இவர்களை பார்த்து இவர்களைப் போலவே குடும்பம் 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 குடும்பமாக இருந்தார்கள். ஆக குடும்பம் குடும்பமாக இருந்த பிறகு மறுபடி கூட்டமாக சேரக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. கூட்டமாக இருக்கிற பொழுது ஆதி காலத்திலிருந்து இந்த காலம் வரை ஒரு மனிதனுக்கு மனிதன் கட்டுப்படவே மாட்டான், கட்டுப்பட்டது போல் நடிப்பான். தாய் தந்தையரை தவிர மீதி யாரை பார்த்தாலும் இவனுக்கு ஒரு வாய்ப்பு வந்தது, எனக்கு வந்தா வந்துருவேன் அப்படிதான் சொல்லுவான். அதனாலதான் பாக்கெட்ல இருக்க போட்டாலும் படக்கு படக்கு மாத்துறாங்க பத்திங்களா அரசியல்வாதிகள். அதற்கான காரணம் அதுதான், நிலைக்க மாட்டாங்க. சோ அந்த நிலையில் கூட்டமாக சேர்கிறது. இப்பொழுது அவர்களுக்குள் ஈகோ இல்லாமல் இருப்பதற்காக கண்டுபிடித்ததுதான் ஒரு காட்டு தேவதையோ அல்லது காட்டு தேவனோ, அதுதான் ஆன்மீகம் பிறக்கிறது. அந்த காட்டு தேவனை, இந்த காட்டு தேவதை வழிபடுவதற்காக அவர்களுக்கு ஒரு கருவி தேவைப்பட்டது, அதுதான் பறை. அந்த கருவியை இசைப்பதற்கு ஏதோ ஒரு வார்த்தைகள் தேவைப்பட்டது, அதுதான் தமிழ். இப்படித்தான் உருவாகி இருக்க முடியும். இதிலிருந்து வந்ததுதான். ஆக அது பிறகு சில காலங்கத்தில் வேறு ஒரு பரிணாம வளர்ச்சி, வேறு ஒரு ரூட்டில் போகிறதுதான். இங்கே ஒருவர் பிறந்தார், அவர் பெயர் தந்தை பெரியார். தந்தை பெரியார் ஆஹா ஆன்மீகத்தை பற்றி சில இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் அல்லது ஏற்றத்தாழ்வு இருக்கிறதே என்பதற்காக அவர் கண்டுபிடித்ததுதான் நிறைய நிறைய பெண் உரிமையை பார்த்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான உரிமைகளுக்காக பேசியதெல்லாம் மறந்து விட்டார்கள். ஒரே ஒரு ஒற்றை வரி, கடவுள் மறுப்பு, கடவுள் மறுப்பு, கடவுள் மறுப்பு எதற்காக சொன்னால் அது ஒரு பெரிய நீண்ட பயணம். அங்கிருந்து ஒருவர் வந்தார், என்னதான் கொள்கை வைத்திருந்தாலும், என்னதான் கொள்கை வைத்திருந்தாலும் நமது அதிகாரத்தை பிடித்தால் மட்டும்தான் நமது கொள்கையை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும் என்று தந்தை போல் கருதிய தந்தையை விட்டு பேரறிஞனா வெளியே வந்தார். அவருடைய பரிணாம வளர்ச்சி ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்றார். கடவுள் இல்லை என்ற நிலையிலிருந்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற கான்செப்டுக்குள் அண்ணா பேரறிஞர் அண்ணா வந்தார். அங்கிருந்து வந்தவர் தான் முத்தமிழ் டாக்டர் கலைஞர். கோயில் கூடாது என்று சொல்லவில்லை, கோயில் கூடாது என்று சொல்லவில்லை, கோயில் கொடியவர்களின் கூடாரமாக இருக்கக்கூடாது என்று சொன்னேன். அங்கே ஒத்துக்கொண்டு விட்டார். அதிலிருந்து வந்தவர் புரட்சி தலைவர், ஒன்றே குலம் என்று ஒருவனே தேவன் என்று புரட்சி தலைவர் அதைத்தான் சொன்னார். அதனுடைய பரிணாம வளர்ச்சியாக தான் இப்பொழுது இருந்திருக்கிறது. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவையிலே அறநிலைத்துறை அமைச்சராக இருந்தவர் நெற்றி முழுக்க பட்டை போட்டவர் PTR Palanivelrajan. இன்றைய தினம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று சொல்லக்கூடிய நமது மாநிலத்தினுடைய முதலமைச்சர் யாரை அறநிலைத்துறை அமைச்சராக நியமித்திருக்கிறார் என்றால் சேகர் பாபு ஐயா அறநிலையம். ஸோ எல்லோருக்குமான ஒரு விஷயம் இதுதான். இந்த ஒரு பரிணாம வளர்ச்சி தான் நம்ம ஒரு பிடிப்பு.
நான் எனக்கு பெரியார் விருது கொடுத்த பொழுது நான் சொன்னேன், என் தந்தை ஒரு பெரியாரிஸ்ட், அந்த காலத்துக்கு தேவைப்பட்டிருக்கிறார். எனது கம்யூனிட்டியில் பிறந்தாலும் கூட அவர் பெரியாரிஸ்டாக இருந்தார். குடியரசு பத்திரிகையில வேலை செய்தவர், திராவிட முன்னேற்ற கழக காட்சி அந்த பகுதியில் வளர்த்ததில் ஜெகநாதன் பிள்ளை என்ற ஒருவர். ஆனால் நான் அப்படி இல்லை, நான் பயந்து பயந்து வாழ்ந்தேன். காரணம் பயம்தான், பயம்தான் சார் ஆன்மீகம். நீங்க யாரையாவது கேட்டால் சொல்லுங்க, உருவம் அல்ல ஆன்மீகம். நான் அடிக்கடி சொல்வேன், என்ன உருவம் இல்லாத அல்லாஹ், உருவம் இல்லாத அல்லாஹ், தாய் தந்தை இல்லாத சிவன், 33 வருடங்களுக்கு பிறகு ஆயுசு இல்லாத இயேசு. உருவம் இல்லாத அல்லாஹ், தாய் தந்தை இல்லாத சிவன், ஆயுசு இல்லாத இயேசு. இல்லாதவர்களால் படைக்கப்பட்டு நாமெல்லாம் இருக்கிறோம். இருந்து கடந்து ஒரு நாள் உள்ளே செல்ல போகிறோம். கடவுளிடம் செல்ல போவதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாமெல்லாம் கடவுளின் துகள்கள். இதில் தான் ஒரு சித்தர் சாய்பாபா. எல்லோருக்கும் உள்ளே இறங்கி விடுவதில்லை. கண்ணதாசன் ஒரு சித்தர். அதை போல ஒரு மனிதன் இரட்டை இலக்கத்தில் வகுப்புல சொன்ன போதுதான் சொன்னாங்க, ஒரே மனிதன் அரசியல் இருக்க முடியுமா? எழுத்துத்துறையில் இருக்க முடியுமா? இருந்தது. கலைஞர் அவர்களுக்கு இருந்தது. அவர் ஒரு வீட்டுக்கென்று ஒரு நேரத்தை ஒதுக்கினார், அரசியலுக்கென்று ஒரு நேரத்தை ஒதுக்கினார், இலக்கிய சோலை என்று தமிழை வளர்ப்பதற்காக கலை சார்ந்த மக்களோடு உட்காருகிறவர்களுக்கு மன அமைதி கிடைக்கும். அதே போல தம்பி ஜீவன் அவர்களுடைய அந்த பதட்டமான அந்த அரசியல் வாழ்வுக்கிடையில் இது அவருக்கு எவ்வளவு மன அமைதியை கொடுக்கும் என்பதற்காகவே ஐயா அவர்கள் உள்ளே புகுந்து, ஜீவா உனது நாட்டுக்கு தேவைப்பா ஜீவன், 100 வருடம் நீ இருப்பதற்காக நான் உன்னுள்ளே நுழைந்திருக்கிறேன் என்று அவரை பதட்டப்படுத்துவதிலிருந்து கொஞ்சம் தள்ளி வைப்பதற்காகவே ஆன்மீகத்தை உள்ளே நுழைந்திருக்கிறார். அப்படிதான் நான் கருதுறேன். ஸோ அற்புதமான இந்த நாளில் நான் பெரியார் விருது வாங்கின பொழுது அப்படிதான் சொன்னேன். இந்த உலகம் ஆன்மீகத்தை ஐயா களி பூங்குன்றன் ஐயா இருந்தாங்க, கி வீரமணி எல்லாம் இருந்தாங்க. அப்போ நான் சொன்னது, எல்லாரும் என்னை ஆன்மீகவாதி என்று சொன்னீர்கள். ஆம், நாம் ஆன்மீகவாதி தான். எங்க அப்பா காரணம் பயம்தான். நான் உருவத்தை கடவுளாக நினைப்பதில் பயம். இந்த உலகத்தில் மிகப்பெரிய ரவுடி கூட நடு ரோட்டில் போக மாட்டான், லாரி அடிச்சு செத்து போயிடுவான். காரணம் பயம். மிகப்பெரிய தண்ணி அடிக்கிற கூட 4 பேர் கூட நிறுத்திடுவான், 5 பேர் அடிச்சு அடுத்த நேரத்தில் அடிச்சு மேலே தூக்கிறான், டண்டனாக்கு டண்டனாக்கு. ஏன் பயம்? வீட்டுக்கு வெளியே வேலைக்கு போனவன் இரவானால் வீட்டுக்கு செல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுகிறான். ஏன் பயம்? மனைவி கொலைப்பால் குழந்தைகள் அழுகும் பயம். ஒரு புகழ் பெற்ற பிறகு, பணம் பெற்ற பிறகு, கவுன்சிலர் ஆன பிறகு இந்த இடத்தை தக்க வைக்க வேண்டுமே என்று இரவு பகலாக ஓடிக்கொண்டிருக்கிறார்களே. ஏன் பயம்? பணம், பொருள், புகழ் கிடைக்கும், அதை தக்க வைப்பதற்காக ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். பற்று. எதையோ ஒன்று பற்றி ஒரு கமிட்மெண்ட். கமிட்மெண்ட் இல்லாதவர்களை யாரும் நம்ப மாட்டார்கள். ஒன்று அவர்கள் வந்து சாமியாராக இருக்க வேண்டும், சம்சாரியாக இருந்து சிங்கிள் ஃபாதர் சிங்கிள் மதர் என்று சொல்பவர்களை இந்த சமுதாயம் பக்கத்திலிருந்து அவர்கள் சூழலுக்காக மரியாதை கொடுக்குமே ஒழிய கொடுக்காது.
ஆன்மீகத்தை நினைத்து பாருங்கள். ஒரு கோயிலுக்குள்ளேருந்து வெளியில வந்தா ஐயா அப்படிம்பாங்க. ஸோ மனிதனுடைய திமிரை அடக்கி விடுகிறது. என் தாயும் தந்தையும் இருக்கும் வரை என் தாய் தந்தை தான் உலகத்தில் மிகப்பெரிய சிறந்தவர்கள் என்று நான் கருதினேன். எங்கள் அம்மா இல்லை, இப்போ எங்கள் அப்பா இல்லை. நான் பெரியார் மேடையில் பேசுறது. அம்மா இருக்கிற பொழுது என் தாயை விட அன்பில் சிறந்தவன் இந்த உலகத்தில் யாரும் சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். என் தந்தையை விட நான் அறிவில் சிறந்தவன் சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். ஆனால் தாயும் தந்தையும் நாம் உயிரோடு இருக்கிற பொழுது இயற்கை மரணம் அடைந்து விடுவார்கள். துர்மரணம் நம்மளுக்கு நடக்காத பட்சத்தில் நமக்கு முன்னே நம்மை ஈண்டெடுத்த தாய் தந்தை கிளம்பி விடுவார்கள். நம்ம யார் வழிநடத்துவது? நமக்கு தான் உள்ளுக்குள்ள ஈகோ இருக்கே, திமிரு இருக்கே, யாரை கட்டுப்படுத்துவது? அங்கதான், அங்கதான் இறைவன். பேரறிஞர் அண்ணா எப்படி ஜெயித்தார்? எனக்கு மேலே பெரியார் என்று ஒருவர் இருக்கிறார். பெரியார் வசைபாடிய பொழுதும் கூட அந்த அந்த தலைவன் என்ற இடம் பெரியாருக்கு. ஆக அது இன்னொருத்தர் கட்டுப்பட்டவரா? எல்லோரும் ஓடி வந்தார்கள் பேரறிஞர் அண்ணாவிடம். கலைஞரிடம் நின்று நிலைத்து நிற்கிறார். ஏன்? எனக்கு மேல ஒருத்தர் இருக்கிறார், அண்ணா. அண்ணா இருக்கிறார், நான் இல்லை, அண்ணா அண்ணா நம்பி வந்தார்கள். புரட்சி தலைவர், புரட்சி தலைவர் தான் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. இந்த கட்சி வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை அடித்தட்டு மக்களுக்கும் இந்த வண்ணக்கொடி மூலமாக கொண்டு செலுத்தியவர். அவரை அண்ணாவுக்கு நிகராக மிகப்பெரிய மக்கள் வெளிச்ச புகழ் கொண்டவர். அவரை ஏன் மக்கள் நம்பினாங்க? எனக்கு மேலே அண்ணா, அண்ணா, அண்ணா. இதுதான் இங்கே சொல்றேன். தம்பி சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய வைகோ ஐயாவுடைய சம யாரு? இன்னைக்கு சினிமா கலை உலகத்தை எடுத்துக்கொண்டால் நாங்கள் ஒரு கதை விவாதம் செய்கிற பொழுது கூட வைகோவை நகர்த்தி விட்டு நாங்கள் படுவதில்லை. வைகோ போன்ற ஒரு ஆணழகன், வைகோ போன்ற ஒரு ஆணழகன் சினிமாவில் மட்டும் கால் பதித்திருந்தால் இந்த நாட்டில் ஒரே சூப்பர் ஸ்டார் தென்னிந்தியாவில். அவர் உயரத்திற்கு, அவர் கண் புருவத்திற்கு, அவருடைய குரலத்திற்கு, அவர் கம்பீரத்திற்கு, அவர் மூக்கின் அழகிற்கு யார் இருந்திருக்க முடியும் வைகோவை தவிர? அமிதாப் பச்சன் பிச்சை எடுத்திருக்க வேண்டும் வைகோவிடம். அவர் தேர்ந்தெடுத்த துறை அரசியல் துறை. அவர் எங்கே ஒரு இளையராஜா இசைஞானி, இளையராஜா இசைஞானி தள்ளி வைத்து விட்டு கடந்த 35-40 வருடங்களில் இசை பற்றி பேச முடியாது. அப்பேற்பட்ட சூழலில் இசை மேடைக்கு வருகிற பொழுது ஒரு மணி நேரத்துக்குமாக கையில் சிறு குறிப்பு கூட இல்லாமல் வைகோ பேசிய பேச்சு முன்னே உட்கார்ந்திருந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மண்டியிட்டு விட்டார். ஐயோ, என்ன what intelligent. அதுதான் இன்று அதனுடைய பரிணாம வளர்ச்சியாக நான் தம்பி துரை வைகோ அவர்களை பார்க்கிறேன். நான் பெரியாரையும் வணங்குவேன், பெருமாளையும் வணங்குவேன் என்றார். இது பரிணாம வளர்ச்சி. இதுதான் ஆன்மீகத்தில் பரிணாம வளர்ச்சி. எனக்கு மேல ஒருவன் இருக்கிறான். 99% ஒத்துக்கொண்ட ஒரு விஷயத்தை நாமும் ஒத்துக்கொள்வது ஈகோ பாராட்ட வேண்டிய அவசியமே கிடையாது. அதில் விதண்டவாதத்துக்கு விடாமல், விதண்டவாதத்துக்கு வேலை செய்தால் எதை வேண்டால் விதண்டவாதம் செய்து விடலாம். வாழ்க்கையில் நெறிப்படுத்துவது, முறைப்படுத்துவது, வாழ்க்கை நாம் நாமாக இருப்பது ஆன்மீகம். அந்த இந்த பகுதி இன்னும் மென்மேலும் வளர இல்லாமல் இறைவனை பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.